பட்டாபிராம் பகுதியில் சுபாஷ் சந்திரபோஸ் வடிவில் நின்று மாணவர்கள் உலக சாதனை படைத்தனர். சென்னை அடுத்த பட்டாபிராம் பகுதியில் தனியார் பள்ளி இயங்கி வருகிறது. இங்கு பல்வேறு பகுதியைச் சேர்ந்த மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் சுதந்திர போராட்ட வீரர் சுபாஷ் சந்திரபோஸின் போராட்டங்களை நினைவுகூரும் வகையில் 8000 சதுர அடியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர், ஆசிரியர்கள் ஆகியோர் சுபாஷ் சந்திரபோஸ் உருவில் நின்று சாதனை முயற்சி மேற்கொண்டனர். மேலும் 76வது குடியரசு தினத்தை குறிக்கும் வகையில் இந்திய தேசிய கொடி படமும் வரையப்பட்டன. இந்த சாதனை முயற்சியை இன்டர்நேஷனல் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் அமைப்பு உலக சாதனையாக அங்கீகரித்து பள்ளி நிர்வாகத்திடம் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தது.
76வது
குடியரசு.
குடியரசு தினத்தை ஒட்டி சென்ட் தாமஸ் ஸ்கூல் பட்டாபிராம் மாணவ மாணவிகளை வச்சு ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கோம்.
126.
இன்னைக்கு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். இது நிறுவப்பட்ட ஃபவுண்டர் வந்து டாக்டர் சிவசூரியன் அவர். இதை நாங்கள் எதுக்கு பண்ணோம்னா, குழந்தைங்களுடைய வந்து அவேர்னஸ்க்காக பண்ணியிருக்கோம். அவங்களுடைய இன்னைக்கு இந்த வேர்ல்டு ரெக்கார்ட்னா இண்டிவிஜுவலாக அவங்களும் ஒவ்வொரு திறமையில எல்லாருமே வரணுன்றது தான் எங்களுடைய பள்ளியினுடைய நோக்கம். அந்த நோக்கத்துக்காக தான் பண்ணது. சுபாஷ் சந்திரபோஸ் ஐயான்னு தெரிந்ததுன்னா அவரது சுதந்திர போராட்ட தியாகி, ப்ளஸ் 128வது பிறந்த நாள் அவருக்கு. அதை முன்னிட்டு ரிபப்ளிக் டே அன்னைக்கு அதை முன்னிட்டு நாங்கள் இன்னைக்கு இந்த அச்சீவ்மெண்ட்டை எங்களுடைய பள்ளி மாணவ மாணவிகளை வச்சு பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஒவ்வொரு பள்ளியும் குழந்தைங்களுக்கு ஒரு படிப்பை மட்டும் கொடுக்காம ஒவ்வொரு அவர் அதாவது ஒரு தலைவர்களை பற்றி ஒரு ஹிஸ்ட்ரியாக படிக்காமல் அதை இமேஜ் வச்சு இந்த மாதிரி நம்ம சாதனை படிக்க சொல்ல அவங்களுடைய மூளையில் நல்லா அது நிற்கும். அவங்களுடைய தலைவர்களை பற்றி தெரிஞ்சுக்க உண்டான வாய்ப்பு நம்ம ஏற்படுத்தி கொடுக்குறோம். ஸோ ஒவ்வொரு பள்ளியும் இதை பண்ணால் ஸ்டூடெண்ட்ஸினுடைய நல்ல நாலேஜ் வளரும்ன்றது தான் எங்கள் நோக்கம். எல்லா பள்ளியும் இதை செய்யணும். நாங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஒவ்வொரு பள்ளியும் செய்யணுன்றது தான் எங்கள் எண்ணம். ஜெய்ஹிந்த்.
முதல்ல எத்தனை மாணவர்கள் கலந்துனாங்க இந்த இதுல?
ஒரு ஸ்டோர்
மொத்தம் இதில் வந்து 537 மாணவர்கள் கலந்துருக்காங்க. ஸ்டாஃப் வந்து ஒரு 25 மெம்பர்ஸ், நான் டீச்சிங் ஸ்டாஃப் எல்லாரும் சேர்ந்து ஒரு 40 மெம்பர்ஸ் கலந்துருக்காங்க சார்.
8000 சதுரடி. 8000 சதுரடியில் பண்ணுறது. 8000 square feet.
8000 square ஃபீட்டில் இதை நாங்கள் அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கோம் வேர்ல்டு ரெக்கார்டு.